அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நபிகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஆராஃபில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த நேர்மையான ஒரு கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார் பனு இஸ்ரவேலர்கள். பனு இஸ்ரவேலர்கள் ஆறு லட்சம் நபர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்து வாழ்ந்தவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், யூஷா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தான பிறகு அந்த ஆறு லட்சம் நபர்களிலும் சில சில நபர்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ் உனக்கு மாறு செய்து வாழ்கின்றார்கள், இவர்களிலிருந்தும் எங்களை தனிமைப்படுத்துவாயாக என்று கேட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பைத்துல் முகத்தஸிலிருந்து ஒரு பாதாள வழியை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதிலே அவர்கள் ஆறரை வருஷம் பயணம் செய்து கிழக்கு பிரதேசம் என்ற ஒரு பகுதியில் சென்றார்கள். சீனர்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியில் ஒரு நடுவில் ஒரு கடலை, ஒரு மலையை அல்லாஹ் ஏற்படுத்தி அந்த பகுதியில் கிழக்கு பிரதேசத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மஷ்ரிக்கு பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். தௌராத்தை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் செல்கின்ற சமயத்தில் அந்த நபர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புராக்கின் மூலமாக அந்த பகுதிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு சென்றார்கள். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை பார்த்தவுடன் அந்த மக்கள் கேட்டார்கள், நீங்கள் யார் என்று கேட்ட பொழுது, நான் தான் தௌராத்தில் சொல்லப்பட்ட உம்மி நபி என்று சொன்னவுடன் அந்த மக்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களை குறித்து எங்களுக்கு சோபனம் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னார்கள் என்று சொல்லிவிட்டு தங்களுடைய சலாத்தையும் சொன்னார்கள். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்தில் சில கேள்விகளை கேட்டார்கள். உங்கள் வீடுகளுக்கு பக்கத்திலேயே கபர்களை தோண்டி வைத்திருக்கின்றீர்கள், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, காலையிலும் மாலையிலும் நாங்கள் மரணத்தை நினைத்து வாழ்வோம். உங்கள் ஊரில் எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி இருக்கிறது, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, எங்கள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, மற்ற நபர்களுடைய வீட்டின் சுகாதாரத்தை நாங்கள் பறிக்கக்கூடாது என்பதற்காக அப்படி செய்தோம் என்று சொல்வார்கள். உங்கள் ஊரில் நீதிபதிகள் இல்லையே, என்ன காரணம் என்று கேட்டபொழுது, நாங்கள் எல்லோரிடத்திலும் நீதமாக நடந்து கொள்வோம், எனவே எங்களுக்கு நீதிபதிகள் தேவையில்லை என்று சொன்னார்கள். உங்கள் கடை வீதிகளில் கூட்டமே இல்லை என்று கேட்டபொழுது, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து விவசாயம் செய்வோம், எல்லோருக்கும் சரிசமமாக பங்கு வைத்து விடுவோம், யாரும் கடைகளுக்கு போய் எதையும் வாங்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்வார்கள். உங்களில் ஒரு கூட்டத்தார்கள், ஒரு குடும்பத்தினர்கள் சிரித்துக் கொண்டிருக்கின்றார்களே, என்ன காரணம் என்று கேட்டபொழுது, அவர்கள் வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்து விட்டது, மரணித்தவர் ஈமானில் மரணித்து விட்டார், அதனால் சந்தோஷத்தில் சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சில குடும்பத்தார்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள், என்ன காரணம்? அவர்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்து விட்டது, அந்த குழந்தை ஏகத்துவத்தில் மரணிக்குமா என்ற கவலையில் அவர்கள் அழுகின்றார்கள். உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் என்ன செய்வீர்கள்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒரு மாதம் நோன்பு வைப்போம். உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தால் என்ன செய்வீர்கள்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இரண்டு மாதங்கள் நோன்பு வைப்போம்.
நீ உங்களில் யாரேனும் விபச்சாரம் செய்வார்களா என்று கேட்டபொழுது அவர்கள் திரும்ப கேட்டார்கள், மனிதர்கள் யாரேனும் விபச்சாரம் செய்வார்களா? அப்படி விபச்சாரம் செய்தால் வானம் அவர்கள் மீது இடிந்து விழுந்துவிடும், பூமி அவர்களை விழுங்கிவிடும் என்று சொன்னார்கள். உங்களில் யாரேனும் நோய்வாய்ப்படுவீர்களா என்று கேட்டபொழுது நாங்கள் பாவமும் செய்ய மாட்டோம், எங்களுக்கு நோயும் ஏற்படாது, பாவத்துக்கு பரிகாரம் தானே நோய் என்று சொன்னார்கள். நீங்கள் சந்தேகப்படுவீர்களா என்று கேட்டபொழுது அல்லாஹ்வின் ரிசுக்கில் சந்தேகப்படக்கூடியவர் அல்லாஹ்வே சந்தேகப்படக்கூடியவர்கள் போல. நிறைவாக கேட்டார்கள், காட்டு விலங்குகள் உங்கள் தேசத்தில் வருமா என்று கேட்டபொழுது காட்டு விலங்குகள் எங்கள் பகுதிக்கு வரும், அவைகள் எங்களை கடந்து செல்லும், நாங்கள் அவைகளை கடந்து செல்வோம், ஆனால் அவைகள் எங்களை தீண்டாது, நாங்களும் அவைகளை தீண்ட மாட்டோம் என்று சொன்னார்கள். நிறைவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ரிசாலத்தை, நபித்துவத்தை அந்த மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். அந்த மக்கள் முழுவதும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு அல்ஹம்து சூராவையும் சில சூறாக்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்து அங்கிருந்து விடைபெற்று சென்றார்கள். தஃசீர் ரூஹுல் பயானில், தஃசீர் ஹமீதில், தஃசீர் சாவியில் இந்த செய்திகள் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பகுதி மக்களைப் போல அந்த பகுதி மக்கள் செய்த உபதேசங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு சென்றார்கள் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை போன்று தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.